ஆரவாரமாகவே அட்டதிசையும் அதிர கொட்டுகள் முழங்கவே இஷ்டத்துடனே படைகள் கோட்டை கடந்து.
ஸ்ரீ மூகாம்பிகை மகளிர் கல்லூரியில் மாபெரும் ஓலைச்சுவடி பயிற்சி பட்டறை பிப்ரவரி 8, 2025 சனிக்கிழமை மல்லுப்பட்டி பாலக்கோடு ஸ்ரீ மூகாம்பிகை மகளிர் கலை அறிவியல் கல்லூரி தமிழாய்வுத்துறை, திருநெல்வேலி உலக தமிழ்ச்சுவடியியல் ஆய்வு மையம் மற்றும் பரமத்திவேலூர் கவியரசர் கலைத்தமிழ்ச் சங்கம் இணைந்து நடத்தும் ஓலைச்சுவடி பயிற்சி பட்டறை 6/2/2025 முதல் 7/2/2025 வரை என 2 நாட்கள் நடைபெற்றது. இந்நிகழ்வில் கல்லூரியின் தமிழாய்வுத் துறை தலைவர் முனைவர் க. காந்தி வரவேற்புரை வழங்கினார். கல்லூரியின் தாளாளர் திரு கே. கோவிந்தராஜ் அவர்கள் இளம் சமுதாயம் பழங்கால மரபுகளை மீட்டெடுக்க வேண்டும் என்றும் ஓலைச்சுவடிகள் பாதுகாப்பு செய்வதன் முக்கியத்துவம் பற்றியும் தலைமை உரையாற்றினார். கல்லூரியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சே. உதயகுமார் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். முதல்வர் முனைவர் த. ரகுநாதன் அவர்கள் தமிழாய்வுத்துறை தமிழர்களின் கலாச்சாரம் பண்பாட்டை வளர்த்தெடுக்கும் துறையாக செயல்படுகிறது என்று வாழ்த்துரை நல்கினார். இந்நிகழ்வின் சிறப்பு விருந்தினர் சென்னை உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தின் சுவடியியல் துறை பேராசிரியர் முனைவர் சு. தாமரை பாண்டியன் அவர்கள் அழிந்து வரும் ஓலைச்சுவடிகளை மீட்டெடுத்தல், ஓலைச்சுவடியில் உள்ள அரிய செய்திகளை பதுப்பிக்கும் முறை பற்றி மாணவிகளுக்கு விளக்கினார். தொடர்ந்து தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் நூலகம் தமிழ் ஓலைச்சுவடித்துறை தமிழ் பண்டிதர் முனைவர் மணிமாறன் அவர்கள் ஆவணங்களும் அரிய சொற்களும் என்ற தலைப்பில் ஓலைச்சுவடிகளை ஆவணப்படுத்தும் வழிமுறைகளையும் அதன் அவசியத்தையும் மாணவிகளுக்கு எடுத்துரைத்தார். பரமத்திவேலூர் கவியரசர் கலைத்தமிழ்ச்சங்க செயலாளர் பேராசிரியர் முனைவர் கணேசன் அவர்களும் ஓலைச்சுவடியின் முக்கியத்துவத்தையும் விளக்கினார். சென்னை இந்து சமய அறநிலையத்துறை சுவடி ஆய்வாளர் க. தமிழ்ச்சந்தியா ஓலைச்சுவடி வாசிக்கும் முறை பற்றி மாணவிகளுக்கு கற்றுக் கொடுத்தார். நிகழ்வின் இறுதியாக பேராசிரியர் முனைவர் தா. மு. ஆனந்த் அவர்கள் நன்றி உரை வழங்கினார். மாணவிகள் அனைவரும் ஓலைச்சுவடி பயிற்சி பட்டறையில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஓலைச்சுவடி கண்காட்சிகளை கண்டு மகிழ்ந்தனர். இந்நிகழ்ச்சியில் துணை முதல்வர், பிற துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், தமிழ்துறை பேராசிரியர்கள், முனைவர் பட்ட ஆய்வாளர்கள், பிற கல்லூரி ஆய்வாளர்கள் மற்றும் 150க்கும் மேற்பட்ட இளங்கலை மற்றும் முதுகலை தமிழ் மாணவிகள் இப்பயிற்சியில் கலந்து கொண்டு பயன்பெற்றனர்.
வாரமாகவே அட்ட திசையும் அதிர கொட்டுகள் முழங்கவே இஷ்டத்துடனே படைகள் கோட்டை கடந்து எல்லத்தான் கடந்து சென்ற ஏவிய
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து ஸ்ரீ மூகாம்பிகை கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதுகலை முதலாம் ஆண்டு பயின்று வருகிறேன். இங்கே வந்து நிறைய தமிழ் துறையில் வந்து நிறைய கலை இருக்கும்னு தெரியும். ஆனால் ஓலைச்சுவடி அப்படின்ற ஒரு கலை வந்து இருக்கிறதா எங்களுக்கு வந்து இது வரைக்கும் தெரிஞ்சதில்லை. இதை வந்து எங்களுக்கு வாய்ப்பாக ஏற்படுத்தி கொடுத்த தாளாளர் ஐயா அவர்களுக்கும், முதல்வர் ஐயா அவர்களுக்கும், துணை முதல்வர் ஐயா அவர்களுக்கும், எங்கள் வகுப்பு துறை தலைவர் ஐயா அவர்களுக்கும், பேராசிரியர் அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தாமரை பாண்டியன் ஐயா அவர்கள் மூலிமா ஓலைச்சுவடி அப்படின்ற ஒரு பகுதி வந்து இருக்குது அப்படின்றது எங்களுக்கு இப்போ தான் தெரியும். நாங்கள் வந்து தமிழ் படிக்கிறதுனால நிறைய பிரிவு இருக்கும், அது மூலிமா நம்ம நிறைய படிச்சுக்கலாம், குரூப் எக்ஸாம் இதெல்லாம் அட்டன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் ஓலைச்சுவடி அப்படின்னு நம்மளோட வரலாற்று முக்கிய கருத்துக்களை வந்து இது மூலிமா தெரிய வருது அப்படின்ட்டு சார் சொன்னதன் மூலிமா தான் எங்களை.
வணக்கம். நான் ஸ்ரீ மூகாம்பிகை கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முதுகலை தமிழ் முதலாம் ஆண்டு படிச்சுட்டு வரேன். இங்கே வந்து நிறைய விதமான கலையரங்கள்லாம் நடத்தியிருக்காங்க. அதில் வந்து இந்த ஓலைச்சுவடி பயிற்சி பட்டறை வந்து எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. உலகத்தில் எல்லாமே படிக்கலாம்னு தெரியும். ஆனால் ஓலைச்சுவடி பற்றியும் படித்து இதுலேயும் நிறைய வேலை வாய்ப்புகள் நிறைய இதெல்லாம் கற்றுக்கலாம் அப்படின்றது தாமரை பாண்டியன் ஐயா வந்து சொன்னதுனால தான் எங்களுக்கு தெரியும். இதனால் என்ன படிக்கிறதுனே தெரியாமல் இருந்த எங்களுக்கு இதுலேயும் ஒரு வேலை வாய்ப்பு இருக்குது, இதுலேயும் போய் நம்ம முன்னேறி நம்மளுடைய வாழ்க்கையில் சிறந்ததாக வாழலாம் அப்படின்னு ஒன்று மோட்டிவேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இது மூலிமா நாங்கள் வந்து நிறைய ஓலைச்சுவடி பதிப்பிச்சு நிறைய எல்லாருக்கும் வந்து புத்தகமாக கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா எங்களுக்கு கிடச்சிருக்கு இவங்க சொல்லி கொடுத்தது மூலமாக.
வணக்கம். ஸ்ரீ மூகாம்பிகை கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மகளிர் கல்லூரியில் இளங்கலை தமிழ் மூன்றாம் ஆண்டு பயின்று வருகிறேன். உலக தமிழாராய்ச்சி நிறுவன உதவி பேராசிரியர் தாமரை பாண்டியன் ஐயா அவர்கள் ஓலைச்சுவடி எப்படி அறிமுகம் செய்தாங்க, அது எப்படி பயன்படுத்தினார்கள், தம் முன்னோர்கள்லாம் எப்படி அதை பயன்படுத்தினார்கள், எழுதும் முறை, அது கருவிகள், அந்த கருவிகள் பற்றியெல்லாம் சொன்னாங்க. அப்புறம் வந்து ஓலைச்சுவடி வந்து நாங்கள் இது வரைக்கும் பார்த்ததில்ல. அந்த ஓலைச்சுவடியெல்லாம் எடுத்துன்னு வந்து காட்டினாங்க. அந்த ஓலைச்சுவடியால் என்ன பயன், அழிஞ்சு போன வகைகள் பற்றி சொன்னாங்க. இப்போ வந்து ஓலைச்சுவடி வந்து தமிழ்நாட்டில் மட்டும் 7% மட்டும் தான் இருக்குது. அழிஞ்சு போனது வந்து நிறைய வகை இருக்குது. எதனால் அழிஞ்சு போனது வந்து பாதுகாப்பின்மை, கவனக்குறைபாடு, இதனால தான் அழிஞ்சு போனது. அதை வந்து பாதுகாக்கிறதுக்கு வந்து எந்தெந்த முறையெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வந்து நிறைய கருத்து அதை பற்றி, சுவடி எப்படி இருக்கணும், எழுதும் முறை, அதில் வந்து எழுத்தாணி வச்சு, முதல்ல வந்து எழுத்தாணி வச்சு எழுதுனாங்க. அப்புறம் பறவை இறகு, அப்புறம் பன்றி முள், இதெல்லாம் பயன்படுத்தி தான் எழுதுனாங்க. இந்த கருவிகள் கொண்டு பயன்படுத்தி எழுதுனாங்க. அதுக்கப்புறம் தான் ஆங்கிலேயர் ஆட்சி பிறகு தான் காகித பேப்பர், பேனா இதெல்லாம் வந்தது. சுவடி வந்து எங்களுக்கு எவ்வளோ முக்கியம்னு தெரிஞ்சிச்சு இதில் தான். இந்த 2 நாள் பயிற்சியில் தான் இந்த சுவடி எப்படி நாங்கள் பயன்படுத்துறது, எப்படி இந்த சுவடியெல்லாம் பாதுகாக்கணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். எங்களுக்கு வாய்ப்பளித்த நிறுவனத்துக்கும் துறை தலைவர், முதல்வர் அவர்களுக்கெல்லாம் நன்றி.
நான் ஸ்ரீ மூகாம்பிகை கல்லூரியில் முனைவர் பட்ட முழு நேர முனைவர் பட்ட ஆய்வாளராக இருக்கிறேன். இங்கே வந்து எனக்கு இந்த ஓலைச்சுவடி பயிற்சி பட்டறை 2 நாள் நடந்துச்சு. அந்த 2 நாளில் நான் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கினேன். உலகம் முழுவதும் நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திய அந்த ஓலைச்சுவடிகள் எப்படியெல்லாம் பராமரிச்சிட்டு இருந்தாங்க, எப்படியெல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க, நம்மளுடைய கணக்கு வழக்குகள் எல்லாத்தையும் நான் பற்றி தெரிஞ்சுக்கினேன். இப்போ எனக்கே வந்து ரொம்ப ஆசையாக இருக்குது, நான் இதில் சேரணும், படித்து முடிச்சுட்டு நான் நம்மளுடைய ஓலைச்சுவடிகள், பழைய ஓலைச்சுவடிகள் எல்லாத்தையும் சேகரிக்கணும், நிறைய வரலாற்றுகளை உருவாக்கணுன்ற எண்ணம் எனக்குள்ள நேத்துல இருந்து எனக்கு வந்துடுச்சு. நான் கட்டாயம் இதை செய்ய போறேன். நான் நம்மளுடைய அழிஞ்சிட்டு வர்ற இந்த ஓலைச்சுவடிகளையும் நம்ம வரலாற்று சின்னங்கள் எல்லாத்தையும் நம்ம உலகத்துக்கு மீண்டும் சொல்றேன் அப்படின்ற ஒரு ஆசை எனக்குள்ள இருக்கு. இதை ஏற்படுத்தி கொடுத்த இந்த கல்லூரிக்கும் எங்களுடைய துறை தலைவருக்கும் மற்ற ஆசிரியர்களுக்கும் நான் வந்து ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தவங்க எல்லாருக்கும் நன்றியை தெரிவிக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். மூகாம்பிகை கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, உலக தமிழ்ச் சுவடிகள் ஆய்வு மையம், கவியரசர் கலை தமிழ்ச் சங்கம், இந்த மூன்று அமைப்புகளும் இணைந்து இன்றைக்கு ஒரு ஓலைச்சுவடி பயிலரங்கை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார்கள். இந்த ஓலைச்சுவடி பயிலரங்கத்தில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாணவிகளுக்கு இந்த ஓலைச்சுவடிகளை பற்றி அறிமுகப்படுத்துவதும், தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல லட்சம் ஓலைச்சுவடிகளை பாதுகாத்து அதை புத்தகமாக வெளியிடுவது தான் இந்த பயிலரங்கத்தினுடைய முக்கியமான நோக்கமாக இருக்கிறது. கடந்த 2 நாட்களாக மணிமாறன் ஐயா அவர்கள், அதுபோல சந்தியா அவர்கள், கணேசன் ஐயா அவர்கள் உள்ளிட்ட பலரும் இந்த பயிலரங்கை மிகச்சிறப்பாக நடத்தியிருக்கிறார்கள். இதன் ஊடாக தமிழகத்திலே தமிழருடைய வரலாற்றை வெளிப்படுத்தக்கூடிய தமிழருடைய மருத்துவம், தமிழருடைய விஞ்ஞானம், தமிழருடைய கணிதம், தமிழருடைய தத்துவம், தமிழருடைய ஓகம், இப்படி பல்வேறுபட்ட செய்திகள் அடங்கிய பல பல லட்சம் ஓலைச்சுவடிகள் தமிழகத்திலே பதிப்பிக்கப்படாமல் அழிந்து கொண்டிருக்கின்ற அந்த சுவடிகளை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு உணர்வை மாணவிகளுக்கு இந்த பயிலரங்கின் வழியாக நாங்கள் ஊட்டியிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த பயிலரங்கினுடைய இன்னொரு முக்கியமான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த துறையில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளையும் மாணவிகளுக்கு எடுத்து சொல்லி அதன் ஊடாக மாணவிகளை இந்த துறைக்கு வர செய்வதற்கான ஒரு ஏற்பாடாக இந்த பயிலரங்கம் நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பயிலரங்கை நிகழ்த்தி இருக்கக்கூடிய இந்த நம்முடைய கலையறிவியல் கல்லூரியினுடைய முதல்வர் அவர்கள், தாளாளர் அவர்கள், தமிழ் துறையினுடைய தலைவர் அவர்கள் அத்தனை பேருக்கும் நான் இந்த நேரத்தில் வந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த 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 இது மூலியமா பாருங்க.
பெரும்படைகள்.
இளங்கலை தமிழ் இலக்கியம் இரண்டாம் ஆண்டு.
முதுகலை தமிழ் முதலாம் தமிழ்.
சி வெங்கடமிழ் மூன்றாம் ஆண்டு இளங்கலை மூன்றாம் ஆண்டு. அடுத்ததாக மா பாரதி எம் நந்தினி இளங்கலை முதலாவதுக்கு அடுத்தது மா சந்தியா இளங்கலை. அடுத்ததாக சு சாரதா இளங்கலை மூன்றாம் ஆண்டு. சான்றிதழ்.